ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் சொந்த மேட்டர் இதுதான் நிற்க மாட்டேங்குதுண்ணா.
ஏய் ஏய் எந்திருப்பா, முடியுமா? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆ, வண்டிக்கு தானே, வண்டி மாட்டுக்கு.
வண்டி மாட்டு தானே, ஜல்லிக்கட்டு மாதிரி இது.
ஆ இல்லைண்ணா இல்லைண்ணா அதுக்கு இல்லை. ஆ
அதுக்கு பழக்கலாம், எவ்வளவு ஸ்பீட் இருக்குல்ல,
இது பழக்கலாண்ணா, நல்லா வேகம் போகும். ஆனால் நாங்கள் வண்டி மாட்டுக்கு போடுறோம்.
இழுக்குது அவங்கள. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது
என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணா? இது காங்கேயண்ணா.
இது? எப்படி மனசு பிடிச்சி இவ்வளவு தூரம் இருக்குல்ல? ம் சரி, நீங்க என்ன படிக்கீங்களா?
அழகுண்ணா, அழகுதான் மாடு.
படிப்புலாம் முடிச்சாச்சா?
இப்போ காலேஜ் போயிட்டு இருக்கேன்.
மா மாடு மேல
இல்லை, நான் வீட்டில் சின்ன வயசுலேருந்து வளர்த்துட்டு இருக்கேன்.
என்ன ரகமா இது?
காங்கேயம்.
பியூர் தானா?
ஆ பியூர்ண்ணா, ரேக்லா ரிஸ்க்கு.
வண்டி மாட்டுக்கு ரேக்லா ரேஸ்.
ம் இப்போ தான் ஆரம்பிக்கிறோம்.
ரேஸ் டீம் பேர் உங்க டீம் பேர் தான் உண்டா? இது எப்படி இருக்கு ரேஸுக்கு எப்படி இருக்கும்?
நல்ல ஸ்பீடுண்ணா அது.
திருநெல்வேலிருந்து வரோம்.
எப்ப திருநெல்வேலி ரொம்ப தூரம்ல நம்ம ஊர்ல இருந்து.
ஆமாம்,
என்ன என்ன வாங்கிருக்க காளைங்க? என்ன
ரெண்டு ஒட்டை வாங்கியிருக்கோம். பூரணி erode
பூரணி ஒட்டான் பியூர். எந்த ஊருக்கு கரெக்டா?
உக்கிரங்கோட்டை. இது விவசாயம் பண்ணது உழவுக்காக வேண்டி போகுது.
உழவுக்கா ரேஸுக்கா?
இல்லை, உழவுக்கு போகுது. ஐம்பதாயிரம் ரூபா சொன்னாங்க, நாற்பத்தையாயிரம் ரூபா.
ஆ, கடைசியில் முடிஞ்சது. ஆ, இந்த தேர் இதுக்கு இதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்க.
ஆமாம், குட்டி யானை அங்கேருந்தே வந்திருக்கோம்.
எதில் போட்டு கொண்டு போவீங்க? கொண்டு போறது அங்கேருந்தே வந்திருக்கா? ஆ, இது வயசு என்ன?
வயசு ஒரு வயசு.
ஒட்டாங்காலையில் பியூரா?
ஆமாம்,
ஆ, எதுக்காக அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? என்ன காரணம்?
இங்கே பார்க்கணும், சந்தையை பார்க்கணும், மாடு வாங்கணுங்கிற இடத்துல வந்திருக்கோம்.
ம்,
பட்டுக்கோட்டை வட்டத்துலேருந்து வந்திருக்கோம். பேராரணி பக்கம் அம்மையாண்டி கிராமம்.
அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே வந்திருக்கீங்களா? என்ன காரணம் ஆனது?
இந்த தேரில் வாங்கணும்னு ஒரு ஆசை மாடு.
ம்
அந்தியூரில் மாடு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால வந்தோம். ஒரு பால் மாடு, ரெண்டு காளை மாடு வாங்கியிருக்கோம். மாடு வந்து ஒன்று எழுபது சொன்னாங்க, ஒன்று முப்பதுக்கு முடிச்சிருக்கோம்.
ம் உங்க ஏரியாவில் இந்த மாடு கிடைக்காதா?
எங்கள் ஏரியாவில் இந்த மாடு இருக்கு, இருந்தாலும் இது புது முக மாடாக கொண்டா இறக்கணும்னு வாங்குறோம். வந்து வேலைக்கு புது மாடாக வாங்குறோம்.
ஸ்வீட் இருக்குமா நல்லா?
ஆ, இது நல்ல ஸ்பீடாக இருக்கும். அங்கே உள்ள மாடெல்லாம் ஏற்கனவே வேலையில் அதிகமாக ஈடுபடுத்தினதுனால வேலை கம்மியாக, ஸ்பீடு கம்மியாக போகும்.
ம்,
இது ஸ்பீடு அதிகமாக போகும். அதனால வந்து இங்கே வாங்குறோம். தூரத்தில் வயசு வந்து இப்போ சேர்ந்துருக்கு மாடு. உழவுக்கு போகுது, வண்டி வேலைக்கு போகுது, வீட்டு வேலைக்கு போகுது.
விவசாயத்துக்கு தானே?
ஆ, விவசாய வேலைக்கு தான்.
நீங்க விவசாயி தானா?
விவசாயி நாங்கள்.
திருச்சிக்குண்ணா.
ஒன்று இது ஒண்ணா?
ரெண்டுண்ணா.
எதுக்காம என்ன பர்பஸ்?
எல்லாம் பூர்ணி ரகண்ணா.
ஒட்டாங்காலை.
ஆமாங்கண்ணா. கோயிலுக்காண்டி வந்துட்டு போ வாங்கிட்டு போகிறேண்ணா. கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம்.
ஆ, போன வருஷம் வாங்குனீங்களா?
நல்லா இந்த வாட்டி கண்ணுட்டி வாங்கிட்டு போகிறேண்ணா. போன வருஷம் வாங்கினேண்ணா.
எப்படி இருக்கு அது? எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குண்ணா.
எதுக்காக? ஜல்லிக்கட்டுக்கா, உழவுக்கா?
உழவுக்கு தாண்ணா. முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு முடிச்சோண்ணா.
ஆ, வயசுலாம் எப்படி?
வயசுனா சின்ன கண்ணுட்டி தாண்ணா, ஒரு வருஷம் கண்ணுட்டி தாண்ணா.
எல்லாம் பழக்கியாச்சா? வண்டி மாடுகள் பழக்கிருக்கீங்களா?
இல்லை, அதெல்லாம் என்ன பழக்கலண்ணா. இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்.
நீங்கள் பழக்கி
திருச்சி மாவட்டம், ஒரே டிஸ்ட்ரிக்கு, மேலே பாண்டமங்கலம்.
ஓகே. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனீங்களா? அது எப்படி இருக்கு அந்த மாடுலாம் எப்படி இருக்கு?
ஆ, அது நல்லா போகுதுண்ணா. வண்டிக்கெலாம் போகுது, நல்லா நல்லா இருக்கு.
அதனால ரெண்டாவது வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா,
இன்னைக்கு இப்படி ஒட்டாங்காலம் நிறைய வந்திருந்தா பூர்ணி
நிறையா இருக்குண்ணா. மழைனால எல்லாம் அப்படியே கட்டி கட்டி வச்சிருக்காங்க.
நல்லா பியூரா இருக்கா? இங்க வந்தா பியூரா வாங்கலாம், சுத்தமானது கிடைக்குமா?
ஆ, பியூராக இருக்குண்ணா. சுத்தமானதான் இருக்கு. அதெல்லாம் பரவாயில்லண்ணா. போன வருஷத்துல பரவாயில்ல.
வாங்கிட்டு போறது இங்க
போன வருஷம்லாம் இதெல்லாம் கிடைக்கலண்ணா, இந்த வருஷம் தான் கிடைச்சிருக்கு.
இங்க வாங்கிட்டு போறது நல்லா தான் இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. நிறையா இருக்கு.
இது இப்படி வளர்ந்தா நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா ஹைட்டாக வரும்ண்ணா.
ஜம்முன்னு வரும்.
பார்க்க லட்சணமாக இருக்குது.
என்ன படிக்கிறீங்க?
நான் காலேஜ் முடிச்சிருக்கேண்ணா.
காலேஜ் முடிச்சு மாடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க.
வீட்டிலேருந்து வர மாதிரியா வளர்த்துட்டு இருக்காங்க, அதனால நம்மளும் வளர்த்துறோம்.
வந்திருக்கியா?
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா.
தஞ்சாவூர்னா எவ்வளவு தூரம் அங்க இருந்து?
இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரும்.
முந்நூறு முந்நூறு கிலோ.
எப்போ வருஷம் வருஷம் வர்றோம், அந்த வருஷத்தில் வந்து வாங்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து வாங்குறோம்.
நல்ல கண்ணுட்டி வாங்கலாம்.
இந்த சந்தையில் வா இந்த தேரில் வாங்கணும், ரெண்டு மாடை கொண்டு போய் வளர்க்கணும் அப்படிங்கிறதுல வாங்குறோம்.
நம்மளோட பாரம்பரியம் குறையக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நாட்டு மாட்டு மேல ஒரு
வா- வாங்குறோம்.
போன வருஷம் வந்தீங்களா?
ஆ வந்தோம்.
வாங்குனீங்க.
போன வருஷம் வந்து க- கிடாய் கண்ணு காலை கண்ணு கண்டு வாங்கணும்.
அதெல்லாம் எப்படி இருக்குது இப்போ?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
இருக்கியா ஒரே வருஷத்துல?
நாலு மாசம் சென்னையா இருக்குண்ணா.
நாற்பது ரூபா சொல்லி சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கொண்டு போய் வளர்ப்போம். வளர்த்து அடுத்த வருஷம் உழவு இப்படி போக போக உழவு வண்டிக்கு இப்படி வச்சுக்குவோம். குருநாத சாமி புண்ணியத்தில் வளரும், வளர்ப்போம், வளர்த்து நாங்கள் வளர்த்துருவோம், வச்சிருவோம். காங்கேயம்.
நாங்க சுத்தமான காங்கேயனா?
ஆமாம்.
இருக்கு.
கொல்லிமலைங்க, நாமக்கல் மாவட்டங்க.
அப்பதே ஒண்ணு வாங்குனீங்க, இது ரெண்டாவதா?
ஆமாங்க, இது ரெண்டு வாங்கியிருக்குங்க, ஜோடியாக வாங்கியிருக்குங்க. இது ரெண்டு ஜோடிங்க.
இதுல என்ன ஸ்பெஷல், என்ன ரகம் என்ன?
இது ரெண்டும் ஒரே மாட்டுக்கண்ணு.
ஒரு தாயில பிறந்தது.
ஆமாங்க, முப்பத்தொம்பது ரூபா சொன்னாருங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆமாங்க.
கடைசியில ஃபைனலா முடிஞ்சது பசுமாடு ரெட்டை கண்ணு போடுமா?
முப்பத்தி நாலுங்க. கண்டிப்பாக போடுங்க.
கண்ணு பசு மாடு ரெட்டை கன்று போட்டது ஒரே ஒரே நாளில் ரெண்டும் போடுறது. ஒரு மணி நேரத்துக்கு முந்தி ஒன்று, ஒரு மணி நேரத்துக்கு பின்னால் ஒன்று. கன்று ரெண்டும் பாரு அப்படியே ஒரே மாதிரி இருக்கு. ஒரு கன்று விட்டு ஒரு கன்று அக்கடை போகாது. பாரு ரெண்டு மாதிரி எப்படிங்கன்னு ஓ அவங்க வளர்த்துறாங்கிறக்கோசரம் கொடுத்தேன் நான், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்.
இப்படி கிடைக்காத.
இப்படி கிடைக்காது. அந்த பையன் வந்து நான் முதல்ல முதல்ல மாடு வாங்கணுங்க, எனக்கு கொடுக்கணுங்க ஐயான்னு கேட்டாங்க. சரி பிடிச்சிட்டு போங்க அப்படின்ட்டு.
பசுமாடு ரெட்டை கண்ணு போடுமா? அது அபூர்வம் தானே இல்லையா? எப்பமாவது
எல்லா மாடும் போடாத, ஒரு மாடு போடுது. கொஞ்சம் பால் கட்டுப்படி ஆகல இல்லைன்னா மாடு இன்னும் பெருசாக இருக்குது.
ஓஹோ.
ரெண்டு கண்ணுக்கு பால் பத்தலை.
எந்த ஊர்ல உள்ள காளை இது?
இது கள்ளிப்பட்டி, சொந்த காளை, விவசாயி.
உங்க சொந்த காளை தானா? விவசாயி தானே நீங்க? நல்ல காளைகளை கொண்டு வரீங்களா சந்தைக்கு?
சந்தைக்கு தேர் ஒரு ஆசை, தேருக்கு மாடு கொண்டு வருவோம், அவ்வளோதான்.
வருஷம் வருஷம் கொண்டு வருவீங்க.
வருஷம் வருஷம். ரெண்டுக்கு பதினோரு மாதம் ஆச்சு.
என்ன ரகங்கள் எல்லாம்?
இது சுத்தமான காங்கி ரகம் மாடு, தாய் சுத்த காங்கியா.
திமிழ் எப்படி இருக்கு? திமிழ்
திமிழ் கரெக்டாக இருக்கு. பிடி சாமி நேராக பிடி.
ஒன்று விட்டு ஒன்று பிரியாது.
ஏ ஒரு கண்ணை நீ விட்டுட்டா ஒரு கண்ணு பிடிக்க முடியாது.
அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வாங்கினவங்களுக்கு.
அந்த பையனுக்கோசரம் கொடுத்தீங்கன்னா அந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன்.
நான் பழனிங்கண்ணா, திண்டுக்கல் மாவட்டங்க.
மாவட்டம் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் ஏழு கன்றுண்ணா, அஞ்சு கிடேரி கன்று, ரெண்டு காலங்கன்றுங்க.
ஏழு கண்ணு. இது எல்லாம் என்ன கிடாரியா?
நான் கிடாரிங்கண்ணா. அது பெருசு, இந்த சிறுசு ரெண்டும் காளைங்க.
என்ன ரகங்கள் எல்லாமே?
எல்லாமே காங்கே பிரீடுங்கண்ணா. இந்த காளை ரெண்டு மட்டும் இது ரம்பாடி பிரீடுங்க.
லம்பாடி. என்ன இது?
ஆ
இது ஆறாயிரம், அது
பதினாறாயிரம் ரூபாய்ங்கண்ணா. இது இருபத்தி ஒன்றுங்கண்ணா.
இரு இருபத்தி எல்லாமே என்ன பர்பஸுக்கு?
அது வந்து இருபத்தி ஆறு.
விவசாயத்துக்கா இல்ல வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
விவசாயத்துக்கு தானே, வளர்த்துறதுக்குங்க.
வளர்த்துறதுக்கு.
வளர்த்துறதுக்குங்கண்ணா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா சந்தைக்கு?
இல்லை முன்னாடி வந்திருக்குங்க. ஜெர்சி சிந்து இருக்குங்க.
ஆ,
இது காங்கேயம் பிரீடு ஏற்கனவே ரெண்டு இருக்குது, இப்போ வாங்கிட்டு போயிருக்குண்ணா.
எல்லாம் ஒரிஜினல் தானே? பியூர் தானே?
ஆ பியூர் தாங்கண்ணா.
பியூர்
எல்லாமே குதிரை எல்லாமே பியூர் கிடைக்குங்கண்ணா.
பியூர். வளர்த்து விற்கலாமா இல்லைன்னா?
இல்லை வ ஓன் யூஸ்க்கு தாங்கண்ணா, சொந்த.
சொந்த யூஸுக்கு தான்.
செகண்டாக கட்டியிருக்கிறது வந்து இப்படி ஒரு ஆறு மாசத்துல இதாயிரம் ஆ பருவத்துக்கு வந்துடுண்ணா.
பருவத்துக்கு வந்துடும்னா
இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒன் இயருக்கு மேலே ஆகும் டைம். நான் சித்தப்பா எல்லாம் சேர்ந்து தான் வாங்கியிருக்கேன் வீட்டு யூஸ்க்கு எல்லாமே.
நாட்டு மாடுல நமக்கு என்ன லாபம் ஏதாவது உண்டா?
லாபமெல்லாம் இல்லைன்னா ஒரு ஆசை தாங்கண்ணா, இன்னும் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது.
வீட்டில் இருக்கணும். ஜல்லிக்கட்டுக்கு அப்படி எதுவும் வாங்கிருக்கீங்களா? இல்லை.
இல்லை, இதெல்லாம் கிடாரி தாண்ணா.
தோட்டம் இருக்குங்களா உங்கள்கிட்ட?
ஆ தோட்டம் இருக்குங்கண்ணா.
எவ்வளோ இடத்துல, எத்தனை ஏக்கரில் இருக்கு?
நாற்பத்தி நாலுங்கண்ணா, நாற்பத்தி நாலு ஏக்கருங்க.
நாற்பத்தி நாலு ஏக்கர். ஓகே, அப்போ உள்ளே விட்டுக்கலாம், மேய்ச்சிக்கலாம்.
ஆ இருக்குங்க.
சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் பிஇ முடிச்சிருக்கேங்கண்ணா.
இன்ஜினியரிங் படிச்சுட்டு மாடு வளர்ப்புல இறங்குறீங்க.
அது ஒரு ஆசை தாங்கண்ணா. நான் ஒர்க் போய்கிட்டு இருக்கேன்.
நாட்டு மாடு மேலே பிரியமா உங்களுக்கு?
ஆமாங்க.
சொந்த ஊர் வேம்பத்தி, erode.
erode தானா? இது காளையா பசுவா?
பசு.
பசு காளை மாதிரி கம்பீரமா.
ஆமாம், கம் ஆ பாஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வயசு இருக்குமா ஒரு மாட்டோட? ஆயுசு ஆயுசு காலம் எவ்வளவு? ஆயுட்காலம்.
ஆயுசு வந்து இருபது வருஷம்.
இதுல பால் கறக்க முடியுமா? உண்டா இல்ல?
முத கறந்ததோ இப்போ இல்லை. விலை தொண்ணூறாயிரம் சொல்கிறோம்.
தொண்ணூறாயிரத்துக்கு அவங்க வாங்கிட்டு போனா உங்களுக்கு எப்ப என்ன பயன் இதுல?
இதில் வே கன்று போட்டால் அதுக்கு ஒரு பண பயன் இருக்குது. அப்புறம் வேலை செய்யும்.
இப்போ உழவு அடிக்குமோ?
உழவு ஓட்டிக்கலாம், வண்டி ஓட்டிக்கலாம்.
ஓ, ரெண்டு சேர்த்தா அப்படியே அடிச்சுக்கலாம்.
ஆ அப்படியே எடுத்துக்கலாம்.
பசு மாட்டுல உழவு ஓட்டுறது உண்மைதானா? உழவு ஓட்டலாமா? எங்க ஏரியாலாம் அப்படியா?
ஆ உழவு ஓட்டுறது தான் மெயின் இப்போ.
எங்க ஏரியாலலாம் காளை மாடு மட்டும் தான் அடிப்பாங்க, பசு மாடு அடிக்க மாட்டாங்க.
ஆ அந்த ரெண்டு ஜோடி,
இதுவும் அதுவும் ஜோடியா? ரெண்டு சேர்த்து தொண்ணூறாயிரம் சொல்றீங்களா? ஒண்ணு மட்டும் சொல்லு தொண்ணூறு.
ரெண்டு ஜோடியாக தொண்ணூறாயிரம்.
ஓ, ஒண்ணு நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், இன்னும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஓட்டலாம்.
ஓகே.
இன்னைக்கு எண்பது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இதுல பால் கறக்க முடியுமா கொஞ்சமாவது? கண்ணு போட்டா
ப கன்று போட்டால் கா பால் கறக்கலாம்.
எவ்வளோ பால் கறக்கலாம்? எவ்வளோ?
பாலெல்லாம் ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு வரும்.
காலையில ரெண்டு, சாயங்காலம் ஒண்ணு.
ம்.
வணக்கம், நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வரேங்க. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை. என் பேர் ஸ்டீவன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இந்த தேருக்கு வரேன்.
ம்.
நாங்கள் ஒரு கிறிஸ்தவாக இருந்தாலும் இந்த ஏரியாவுக்கு வரோம். வந்து மாடு வாங்கிட்டு போய் எங்களுக்கு ஒரு அழகுக்காக இந்த காங்கேயம் கண்ணை வாங்கிட்டு அங்கே வளர்க்குறது எங்களோட பாரம்பரியம் அது. ஏன்னா நாங்கள் எப்படின்னா காங்கேயம் சந்தை, இங்கே இது மாதிரி பெரிய சந்தையெல்லாம் வந்து எங்கள் தாத்தா காட்ட பாலம் காலத்துலேருந்து வந்து இங்கே மாடு வாங்கிட்டு போகிறோம், குதிரை வாங்கிட்டு போகிறோம். ஒரு அழகுக்கு, எங்கள் வருமானத்துக்காக இல்லை, இது எங்களோட பேருக்காக வாங்கிட்டு போய் எங்கள் ஊரில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காரில் போகிறவங்க நிறுத்தி போய் யார் வீட்டு மாடு அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ப்போம். ஏன்னா எங்கள் காலையிலேருந்து எங்களுக்கு அதான் வேலை. எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருக்கலாம். இன்னைக்கு நாங்கள் வந்து எதுக்கு வரோம்னா இந்த பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாதுங்க ஒரே காரணத்துக்காக தான் வரோம். இங்கே ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நாங்கள் வளர்க்க மாட்டோம்.
இது ஜல்லிக்கட்டுக்கு பழக்க போறீங்களா வேற எதுக்கு?
ஜல்லிக்கட்டு சில பேர் வளர்க்குறாங்க.
ம்.
நாங்கள் வீட்டோட அழகுக்காக அன்னைக்கு பொங்கல் திருவிழா டயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்துக்கள்லாம் மாடை கொண்டு அவங்க கோயிலில் கட்டுவாங்க. நாங்கள் கிறிஸ்தவ நாங்கள் வந்து எங்கள் கிறிஸ்தவ பொங்கல் அன்னைக்கு கொண்டு கோயிலில் கட்டுவோம் மாடு. ஒரு பத்து ஜோடி மாடு வச்சுருந்தோம் நாங்கள் ஒரு நேரம்லாம். இப்போ இருந்தாலும் இந்த பாரம்பரியம் விடக்கூடாது, ஒரு ஜோடி மாடியாச்சும் வச்சுக்கணுங்கிறதுக்காக வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டு இருக்கோம்.
சரி, இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வந்து காங்கேயம், பியூர் காங்கேயம்.
காங்க பியூர் தானே, சுத்தமானது தான்.
இந்த கண்ணு வந்து இந்த வருஷத்தோட சூழ்நிலை மழை காரணத்தினால கொஞ்சம் பத பதமாக தான் இருக்குது சந்தை. ஒரு குறை சொல்ல முடியாது. இந்த கண்ணு பதினஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறோம்.
விளைச்ச
ஆமாம், இதுக்கு ஜோடி ஒரு கண்ணு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் நாங்கள். இதுக்கு முன்னாடி போன சந்தைக்கு வந்து வாங்கினோம், இருபத்தாயிரத்துக்கு ஒரு கண்ணு வாங்கிட்டு போனோம்.
எப்படி நல்லா இருக்கா?
அந்த கண்ணை வந்து சித்திரை தேரில் கொண்டு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றோம் அந்த கண்ணை. எப்படி நம்ம வீட்டு குழந்தைய பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கணுங்க.
எத்தனை மாடு இருக்கு காலமாக வாங்கிட்டாங்க?
எங்கள்கிட்டயா போன வருஷம் இருந்தாலும் கொடுத்துட்டேன். இப்போ தான் இந்த வருஷம் ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கேன். வேணும் கொண்டு வந்துருக்கோம், ஏற்றிட்டு போனோம் டெம்போவில்.
ஒன்று போதுமா இன்னும் வாங்கணுமா?
இல்லை வாங்கியிருக்கோம், கண்ணு வாங்கியிருக்கோம், எல்லாருமே வாங்கியிருக்கோம்.
இன்னும் ரெண்டு வாங்கிருங்க.
நாங்கள் ஏற்றிட்டு போவோம். ஊருக்காரவங்க எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு நூறு பேராச்சும் இந்த சந்தைக்கு வந்துடுவாங்க வருஷம் வருஷம்.
நூறு பேர் வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
ஏய், ஆ அண்ணாச்சி உங்களுக்கு எந்த ஊர் அண்ணாச்சி?
ஆ நாமக்கல்லுங்கண்ணா, தொட்டியம் பக்கம்.
விவசாயியா இல்லை வியாபாரியா நீங்க?
நாங்கள் விவசாயம்.
விவசாயி விவசாயி நாங்கள்
ஆமாங்கண்ணா.
எது வாங்கிருக்கீங்க? இது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ, என்ன காரணத்துக்காக வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து தொட்டி நாய்க்கிறோங்க.
ஆ
நாங்கள் வந்து மாலை கும்பிடணும்னு சொல்லி இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்சி, கரூர், திண்டுக்கல், நாமக்கல் அந்த மாதிரி மாலை கும்பிடணும்னா ஒரு நூறு மாடு கொண்டு வரிசையை நிப்பாட்டி அது வந்து மாலை கும்பிடணும்னு சொல்லி வரிசையை நிப்பாட்டி ரேஸ் ரேஸ் ரேக்கலாம் மாதிரி தான் அது.
ஆ
ஆனால் வண்டியெல்லாம் காட்ட மாட்டோம். ஒத்த ஒத்த மாடாக கொண்டு போய் வரிசையை நிப்பாட்டி நூறு மாடு விடுவோம்.
ஆ
அது எந்த மாடு மொதல் வருதோ அது வந்து அதுக்கு எலுமிச்சம்பழம் தான் பரிசு கொடுப்பாங்க.
இப்போ அதுல என்ன இது இருக்கு?
அது எங்கள் சாமி, அது எங்கள் குலதெய்வம் சாமி கும்பிடுற மாதிரி இருக்காது.
அதில் வந்து தெய்வம் தாங்கண்ணா, சாமி தான்.
பெருமாள் சாமி மூக்கு குத்த மாட்டோம்.
இது நாங்கள் இது நாங்கள் மூக்கை குத்த மாட்டோங்கண்ணா, காது வாட்ட மாட்டோம், காயை மட்டும் அடிச்சு விட்டுருவோம். சாகிற வரைக்கும் எங்கள் கடுத்தாரில் தான் இருக்குங்கண்ணா.
அப்படியா?
ஆமாங்கண்ணா. இந்த கண்ணுக்குட்டி வந்து சாகிற வரைக்கும் நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம்.
அது சாமி மாதிரி தான் வச்சு கும்பிட்டுட்டு இருப்போம்.
ஆமாம்.
சாட்டையில் அடிக்க மாட்டோம்,
இது வந்து
ஓ,
மூக்கணாங்கல் குத்த
எந்த இதுவும் பண்ண மாட்டோம்.
இதுக்கு முன்னாடி இப்படி வாங்கி வச்சிருக்கீங்களா? இதான்
ஏகப்பட்டது இருக்குங்கண்ணா வீட்டில்.
இருக்கு இருக்கு நிறைய
இது வந்து ஆசைக்காக வாங்கிட்டே இருப்போங்க.
அவ்வளோ மாட்டு
நாங்கள் நாங்கள் இந்த மணப்பாறை சந்தையும் போவோம், எப்படின்னா அங்கே உப்பிடமங்கலம் சந்தையும் போவோம்.
பாருங்க.
விற்பனை செய்யலைன்னா அது நமக்கு நஷ்டமாலாம் வரும்.
ஆமா, நான் எப்படிங்க
நஷ்டம் என்ன இருந்தாலும் பரவாயில்லைங்கண்ணா, நமக்கு வந்து வீட்டில் இருக்குங்கண்ணா ஒரு சாமி. இது பெருமாள் சாமி மாதிரி. எங்கள் வந்து பெருமாள் குலதெய்வம். ஆமாங்கண்ணா. நாட்டு மாடு மட்டும் தாங்கண்ணா, கலப்படம் வாங்க மாட்டாங்கண்ணா.
கலப்பிட கிடையாது.
முப்பது ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க, நாங்கள் முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ம்
சாமிக்கு நாங்கள் எவ்வளோ காசு இருந்தாலும் பரவாயில்லைங்கண்ணா, நமக்கு வந்து மொத ஓட்டத்துக்கு வந்தால் போதும்.
இப்படி இருக்கு. பக்கத்துல போக முடியுமா?
போறது பாருங்க,
போக முடியும்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்குங்கண்ணா. பாருங்க,
இப்போ வீட்டில் போய் பழகிருமா?
வீட்டில் போய் பழகிருங்கண்ணா.
பழக்கலாம், நல்லா பழக்கலாம். எங்க வேலைக்கு இதுதாங்க லாக்கி. இந்த மாடு தான், இந்த மாடு தான் இங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ உழவு அடிக்கலாம்.
ஆமா, ஆ உலகம் தெய்வம் மாதிரி வச்சிருப்பான்.
உழவு அடிக்கிறதுக்கு இல்லைங்கண்ணா, தெய்வம் மாதிரி சாமி மாடுங்கண்ணா.
அந்த ஒரு வேலைக்கு தான்,
நம்ம வீட்டில் வந்து அது கட்டுத்தாரில் நம்ம தீனி போட்டு பாதுகாப்பு பண்ணால் போதும் நமக்கு.
அப்படியா? ம்
ஒரே நாள் அந்த ஒரு நாள் ஓட்டம் மட்டும் போய் விட்டுட்டு வரோம்.
அந்த ஒரு வேலைக்கு தான்.
வருஷத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்
ஏறு கட்ட மாட்டோம், மூக்கணாங்கர் குத்த மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம்.
எதுவுமே பண்ண மாட்டோங்கண்ணா.
ஏற்கனவே இது பண்ண மாட்டீங்க.
சாட்டையில கூட அடிக்கூடாதுன்னு பாருங்க.
சாட்டையில கூட அடிக்கூடாது. வீட்டுக்கு தூரமானவங்க அவங்களும் பிடிக்க மாட்டாங்க.
அப்போ மேய்ச்சலுக்கு போமா, வீட்டிலே தான் கிடக்குமா?
மேய்ச்சலுக்கு விடுவாங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேய்ச்சல் விடு, அதெல்லாம் மேய்க்கலாம், அதெல்லாம் நடக்கும்
தன்னாலே போயிட்டு தன்னாலே வந்துருமோ?
காடு இருந்தால் விடுவாங்கண்ணா, இல்லைங்கண்ணா நம்ம வீட்டில் கட்டுத்தர வச்சு நம்ம பார்த்துக்கலாங்கண்ணா.
காங்கேயம் காளைங்க.
வாங்க. இதுவா?
ஆமாங்க. பத்தொம்பது ரூபா சொன்னாருங்க, பதினேழு ரூபாயில முடிஞ்சிருக்குங்க.
என்ன காரணம் சின்ன காளையை வாங்கியிருக்கீங்களா?
பெரிய மாடு இருக்குதுங்க, ஒன்று ஆசையாக வாங்கிட்டு போகலான்ட்டு வாங்கிட்டு போயிருக்குங்க. காளையோட கொம்பு லட்சணம் தாங்க.
என்ன பர்பஸ்க்காக வாங்கிட்டு போறீங்க இது?
வ வளர்ப்புக்குங்க, பூச்சி காளைக்காகங்க.
பொலி காளைக்குண்ணா?
ஆமாங்க. வயசு ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குங்க.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது காங்கேயங்க,
காங்க. என்ன கலர் இது? கலரு மயிலை.
மயிலைங்க. ஆமாம்,
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க, ஜோடி வாங்கலையா? ஆ ஜோடி
ஒன்று தாங்க வாங்கியிருக்கு. ஜோடி இருக்குங்க, இன்னொன்று வாங்கியிருக்கிறோம், இன்னொரு வேறு பட்டியல் வாங்கியிருக்கிறோம்.
இதே மாதிரி இருக்குமா?
இதே மாதிரி தாங்க இருக்குது.
ஆனால் எத்தனை காளை இருக்கு உங்ககிட்ட? இதே மாதிரி
இது மாதிரி இன்னும் ரெண்டு காளை இருக்குங்க.
இதுக்கு அது அது இது ஜோடி பொறுத்தா சரியா வருமா?
ஆ வருங்க.
எந்த ஊர் அட்ரஸ்?
கொல்லிமலைங்க, நாமக்கல் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? நாம் ம்
கோயிலுக்கு வந்தோம், அதனால சரி ஒன்று வாங்கிட்டு போகலான்ட்டு வாங்கிட்டு போகிறோம்.
விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர். எனக்கு ஆமனே ரொம்ப நாளாக கேள்விப்பட்டேன்.
அந்தியூர் தூரமாக இருக்க.
உங்களுடைய யூடியூப் சேனல்லாம் பார்த்துருக்கேன் ஃபுல்லாக. குதிரை வளர்க்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதே நேரத்தில் மாடு, ஜாதி மாடெல்லாம் இங்கே நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ம்
அது என்னுடைய மச்சினை வந்து குதிரை மா ஆடு மாடெல்லாம் வளர்ப்பார். அதனால் அதையும் பார்த்துட்டு எனக்கு குதிரை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எதனாச்சும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் வந்தேன். குதிரை வளர்க்கணும், அதை வச்சு தொழில் முறையிலையும் போய் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பழகுன குதிரையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க எவ்வளவு சொல்லுதாங்க ஸ்டார்டிங் குதிரை விலை?
குதிரை விலை தொழில் பழகுன குதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே தானே சொல்கிறாங்க. அந்த தான்
குதிரை வளர்ப்புல சிலர் அரசனாயிருவாங்க, சிலர் ஆண்டி ஆயிருவாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் மோட்டார் ஓட்டுனேன், டிரைவர்னே நான்.
அப்படி எதுல ஓடுதீங்க?
எனக்கு நான் ப்ரைவேட்டில் பஸ்ஸு லாரி எல்லாத்துலேயும் ஓட்டிட்டு ஒரு வேன் ஒன்று வச்சு ஒரு நல்லா ஓட்டிகிட்டு இருக்கேன், ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்கேன்.
எதுல டிரைவர்?
எனக்கு அதை விட இது ரொம்ப பெட்டராக தெரிகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ உள்ள பொல்யூஷன் சூழ்நிலையில். அதே நேரத்தில் நான் டிரைவராக இருந்து சொந்தமாக வண்டி வச்சிருக்கேன். வருஷத்தில் எஃப்சியும் காமிக்க முடியல, இன்சூரன்ஸும் காமிக்க முடியல, ஃபைனையும் ரோட்டுகளில் விழுகிற ஆன்லைன் ஃபைனையும் கட்ட முடியல. அப்படி நேரத்தில் இதை வச்சு பொழப்பு நடத்திடலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உள் மனசில் ஒரு எண்ணத்தில் வந்துச்சு.
விவசாயத்துல இறங்கிட்டீங்க.
அதனால இது விவசாயத்துக்கும் பிரயோஜனமாகுதுல்லண்ணே.
நாட்டு மாடுல காளை வாங்கணும்னு ஆசையா பசு மாடு வாங்கணும்னு?
வந்திருக்கேன். இல்லைண்ணே, பசுமாடு வாங்கணும்னு ஆசை. பசுமாட்டில் ஜாதி மாடாக வாங்கணும்னு சொல்லி ஆசை. அதனால தான் இங்கே வந்து பார்த்தோம்.
காங்கேயம் பியூர்.
இப்போ அங்கேயும் வாங்கணும்னு ஆசை.
எப்படி பாத்தீங்களா? இருந்துச்சா நிறையா?
ஆ நிறையா இருக்குண்ணே, பார்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே. ஆமாம், அந்த மலை.
பாத்துக்கிட்டே இருக்கீங்க
நம்மளுது சேலம்ண்ணா, சேலம் சின்னப்பம்பட்டி.
இருக்கீங்க.
மாடு பார்க்க தான் வந்தோம். நம்ம பக்கம் நம்ம பக்கம் வந்து எருதாட்டம், அதுக்கோசரம் வந்து மாடு பார்க்கலாம் வந்தோம்.
ஆ நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா அமையலையா?
இந்த மாடு அமையலைண்ணா, இப்போ தான் வந்திருக்கோம் உள்ள.
இப்பதானே வந்திருக்கோம்,
இன்னும் மாடு பார்த்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி மாடு இல்லை.
ம்
கொஞ்சம் நல்லா பெருமாடாக பார்க்குறோம்.
தொலைவிக்கிட்டே இருக்கோம்.
பட்ஜெட்லாம் பிரச்சனை இல்லைண்ணா, அதெல்லாம் எவ்வளோ எடுப்போம்.
ஆ பட்ஜெட்டா லட்சங்கள்லாம் போடலாமா?
அது எந்த லட்சமாக தான் அதெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டோம். மாடு பிடிச்சா சரி.
தம்பி கேக்குற மாதிரி சேலம் மாவட்ட பசங்க கேக்குற மாதிரி மாடு இங்க இல்லைங்க.
இல்லை,
நான் சொல்றேங்க, வந்துடுதுங்க, அவ்வளவுதான், போகலாம்.
ஆ ஆ.